தெரிந்து கொள்வோம். புளித்த பாலில் என்ன அமிலம் உள்ளது? லாக்டிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், பாலிக் அமிலம். விடை லாக்டிக் அமிலம். பூண்டில் உள்ள அமிலம் எது? பாலிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், லாக்டிக் அமிலம். விடை பாலிக் அமிலம். நாயின் உடலில் வியர்க்கும் பாகம் எது? நாக்கு, மூக்கு, நெற்றி. விடை நாக்கு. இந்தியாவின் பூந்தோட்ட நகரம் எது? சென்னை, கல்கத்தா, பெங்களூரு. விடை பெங்களூரு. பாலை விட அதிகமாக கால்சியம் உள்ள காய்கறி எது? தக்காளி, வெங்காயம், கேரட். விடை வெங்காயம்.